மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்களே, தோழர்களே, நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, ஏற்கனவே இங்கே தோழர்கள் பேசியது போல ஒரு இருபத்தி ஓராவது ஆண்டாக நாம் இன்றைக்கு வெண்மணியிலே சங்கமிக்கிறோம். ஒரு முடிவை தொழிற்சங்க இயக்கம் எடுப்பது எளிதாக இருக்கும். ஆனால் அந்த முடிவை அமலாக்குவதற்கு ஒரு உறுதி தேவைப்படுகிறது. எத்தனையோ இயக்கங்கள் வெண்மணியை ஒட்டி பல்வேறு முன்முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வெண்மணி சங்கம நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நூற்றுக்கணக்கான தோழர்களை பங்கேற்க வைக்கிற ஒரே இயக்கமாக அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் இருக்கிறது. இது தலைமையின் உறுதி என்று நான் சொல்ல மாட்டேன். பல நேரங்களில் தலைமை முடிவெடுப்பார்கள். ஆனால் ஒரு இருபத்தோரு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பல நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து வருவது என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. ஆனால் நம்முடைய தோழர்கள் கோவிட் காலத்தில் கூட இடைவெளி விழுமோ என்கிற ஐயம் எனக்கெல்லாம் எழுந்தது இரண்டாயிரத்தி இருபதில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில். ஆனால் கோவிட் காலத்தில் கூட வெண்மணி சங்கம நிகழ்ச்சி தடைபடாமல் நடந்தது என்பதை நான் இங்கே பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஏதோ ஒரு தியாக பூமிக்கு நாமெல்லாம் வருகிற நிகழ்வு மட்டுமல்ல, இது சமூகத்தோடு நமக்கு இருக்கிற தொடர்பு, சமூகத்தோடு நமக்கு இருக்கிற இணைப்பு. எந்த தொழிற்சங்க இயக்கம் தன்னை சமூகத்தோடு பிணைத்துக் கொள்கிறதோ அந்த தொழிற்சங்க இயக்கம்தான் தன்னுடைய கோரிக்கைகளில் வெற்றி பெற முடியும். அந்த தொழிற்சங்க இயக்கம்தான் தான் சார்ந்த தொழிலை பாதுகாக்க முடியும். அந்த தொழிற்சங்க இயக்கம்தான் ஒரு விரிந்த மக்கள் கருத்தை திரட்ட முடியும். அதற்கு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் மிகச்சிறந்த உதாரணமாக இந்திய தொழிற்சங்க இயக்கங்களின் மத்தியில் திகழ்கிறது என்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த இருபத்தி ஓராவது ஆண்டு சங்கம். நான் உங்களுடைய நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, என்னுடைய தொண்டையும் ஒத்துழைக்கவில்லை. இங்கே அனுசியா மேடையிலே இருந்தார்.
முத்துக்குமாரசாமி சொன்னது போல யார் அனுசுயா? அந்த அனுசுயாவுக்கும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்திற்கும் என்ன தொடர்பு? அனுசுயா பிறந்த அரியலூர் மாவட்டத்து குக்கிராமத்தில் எல்ஐசியின் எஸ்ஓ இருக்கிறதா என்று கூட தெரியாது. ஒரு பொது இன்சூரன்ஸ் அலுவலகம் அங்கே இருக்கிறதா என்பது கூட தெரியாது. தொழிற்சங்க இயக்கம் உறுப்பினர்களோடு தொடர்பு வைத்திருப்பது, இணைப்பை உருவாக்குவது என்பது அதனுடைய கடமை. ஆனால் எங்கோ பிறந்த அனுசுயா இன்றைக்கு மேடையிலே பேசும்போது நாம் பார்த்தோம், ஒரு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் உறுப்பினருக்கு இல்லாத அல்லது இருக்கிற உணர்ச்சியை விட பல மடங்கு உணர்ச்சியோடு அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தோடு தனக்கு இருக்கக்கூடிய தொடர்பை அவர் இங்கே பகிர்ந்து கொண்டதை நாம் பார்க்க முடியும். இதுதான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய மூத்த தலைவர்கள். சரோஜ் சௌத்ரியில் துவங்கிய சுனில் மைத்ரா, இன்றைக்கும் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரசேகர் கோஸ், என் எம் சுந்தரம், நம்முடைய திண்டுக்கல் ஆர் நாராயணன், தோழர் இ எம் ஜோசப், இவர்களுடைய கனவு. இவர்களெல்லாம் மேடையிலே பேசும்போது அல்லது நம்முடைய அறிக்கைகளில் எழுதி வைக்கும் போது எதிர்கால கடமைகளில் இடதுசாரி ஜனநாயக முற்போக்கு இயக்கங்களோடு களத்தில் நிற்க வேண்டும், ஒடுக்குமுறைகள் எந்த வடிவில் இருந்தாலும் அந்த களங்களிலெல்லாம் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் கொடி பறக்க வேண்டும் என்று பேசுவார்கள், எழுதி வைப்பார்கள். இதுபோன்று பல அமைப்புகளின் அறிக்கைகளில் எழுதப்படுகிறது. ஆனால் எழுத்துக்கு உயிர் தருவது என்பது மிக முக்கியமானது. எழுத்துக்கு நீங்கள் உயிர் தரும்போதுதான் அந்த எழுத்து நம்பகத்தன்மையை பெறுகிறது. ஆகவே அறிக்கைகளில் எழுதி வைத்தது மட்டுமல்ல, களத்திலும் அத்தகைய சமூக பிரச்சனையோடு சமூக அக்கறையோடு நாம் எல்லாம் களம் காண்கிறோம் என்பதனுடைய அடையாளம் தான் அனுசுயாவினுடைய இங்கே மேடையிலே வந்தது என்பது. நான் கூட அனுசுயாவிடம் சொல்லும் போது அனுசுயாவினுடைய இணையருடைய படுகொலையை பற்றி பேச வேண்டாம் என்று நான் சொன்னேன். அவர் தன்னுடைய சோகத்தை பகிர்ந்து கொள்வதற்கான மேடை அல்ல அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் என்று கூட நான் அவரிடம் சொன்னேன். அனுசுயாவை இந்த மேடைக்கு நாம் அழைப்பது என்பது பாதிக்கப்பட்டவர் என்பதற்காக அழைக்கவில்லை. அனுசுயா இன்றைக்கு ஒரு சமூக போராளியாக மாறியிருக்கிறார் என்பதை பிரகடனப்படுத்துகிற மேடையாகத்தான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தின் மேடை இருக்க வேண்டும் என்பது.
ஆனாலும் அனுசுயா அவர் தான் சந்தித்த அந்த மிகப்பெரிய கொடூர நிகழ்விலிருந்து அவரால் வெளியே வருவது என்பது அவ்வளவு எளிதாக இல்லை. ஆகவே அவர் அதை இந்த மேடையிலே பகிர்ந்து கொண்டார். நான் கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் அனுசுயா அந்த கூண்டில் ஏறி சாட்சியம் சொன்னபோது நான் அந்த நீதிமன்றத்திற்கு நான் போயிருந்தேன். நீதி கிடைக்கிற போராட்டம் அவ்வளவு சாதாரணமான போராட்டம் அல்ல. ஏனென்றால் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்வது என்பதும் அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. ஆனால் அந்த குறுக்கு விசாரணைகளின் போதெல்லாம் எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த குழப்பமும் இல்லாமல் அனுசுயா அங்கே பதில்களை தந்தார். அந்த கொலையாளியை நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கெல்லாம் அந்த கொலையாளியை பார்க்கும்போது சமூகத்தை பற்றிய மிகப்பெரிய கவலை எழுந்தது. கொலை செய்தோம் என்கிற எந்த தார்மீக உறுத்தலும் அவருடைய முகத்திலே இல்லை. தன்னுடைய மகனையே கொலை செய்திருக்கிறார். பதினாறு வயது பதினாறு நாட்கள் தான் திருமணமான பிறகு விருந்துக்கு அழைத்தவர்களை அவர் வெட்டி வீழ்த்திருக்கிறார். தடுக்க வந்த தன்னுடைய அம்மாவை அவர் கொலை செய்திருக்கிறார். ஆனால் அம்பேத்கர் அவர் சாதியின் பண்புகள் பற்றி எழுதும் போது சொல்வார், அவர் சாதி என்பது பிறருடைய துன்பத்தில் பங்கேற்காது என்று எழுதுவார். சாதிக்கு எந்த வகையிலும் ஒரு இரக்க உணர்வு அதில் வெளிப்படாது என்று எழுதுவார். நாமெல்லாம் பல நேரம், அதுவும் மத்திய தர ஊழியர்கள் மத்தியிலே சாதி எங்கே இருக்கிறது என்றெல்லாம் கேட்பவர்கள் நம்முடைய அலுவலகங்களில் கூட இருப்பார்கள். ஆனால் களத்திற்கு போகும்போதுதான் எந்த அளவிற்கு இந்த சாதிய சமூகம் என்பது மக்களுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கிறது, மனிதத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அனுசுயா மேடையிலே ஏறி அந்த அந்த சாட்சி கூண்டிலே ஏறி அனுசுயா சாட்சி சொல்லும் போது அந்த உறுதி அனுசுயாவிடம் இருந்தது, குழப்பம் இருந்தது என்றால் என்ன காரணம் என்றால் அனுசுயாவின் பின்பலமாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கமும் இருந்தது என்கிற காரணத்தினால் நான் உண்மையிலேயே சேலம் கோட்டத்தை நான் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
அனுசியா அரசு மருத்துவமனையிலே அங்கே அனுமதிக்கப்பட்ட போது நான் நேரிலே சென்று பார்த்தேன். அனுசியா நெகிழ்ந்து போய் சொன்னார், என்னுடைய குடும்பம் கூட என்னை இப்படி கவனித்துக் கொள்ளாது என்று. பல பேர் இந்த கொலைக்கு பிறகு என்னை உறவினர்கள் கூட வீட்டுக்கு அழைக்க தயங்குகிறார்கள் அச்சப்பட்டு. ஆனால் நான் முகமே பார்த்திராத ஒரு மிகப்பெரிய குடும்பம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சேலம் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தை பார்த்து சொன்னார். நம்முடைய தோழர்கள் தன்னுடைய மகள் போல, தன்னுடைய சகோதரி போல, அல்லது நம்முடைய தோழர் போல அனுசுயாவை கவனித்துக் கொண்டார். அதுபோல வேலூர் கோட்டம், சென்னை கோட்டம் இரண்டு, நாம் அனுசியா படிக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அனுசியாவை அலுவலகத்திற்கு நாம் வர சொல்லவில்லை. நான் சென்னை கோட்டம் இரண்டினுடைய தோழர்கள் அனுசியா வீடுக்கு நாம் போய் நேரடியாக போனோம். அனுசியா சென்னையில வந்து குடியிருந்த வீட்டிற்குள் ஐந்து பேருக்கு மேல் உட்கார முடியாது. நம்முடைய தோழர்கள் இரண்டு பேர் போயிருந்தோம். அந்த அதுதான் அவர்களுடைய வாழ்க்கை சூழல். ஆனால் சென்னை கோட்டம் இரண்டும், அதுபோல நம்முடைய வேலூர் கோட்டமும் அனுசியாவின் படிப்பை முடிக்கிற வரை அனுசியாவுக்கு உதவுவது என்கிற முடிவை எடுத்து இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த கோட்டை சங்கங்களையும் நான் இங்கே மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பெங்களூரிலே எஸ் கே கீதா அவர்களுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவுக்கு போயிருந்தேன். அதற்கு முதல் நாள் தான் கிருஷ்ணகிரி நீதிமன்றத்திலே இந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்து போனவுடன் அந்த மேடையிலே வந்த கர்நாடக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் இந்த தீர்ப்பை பற்றி பேசினார். அமானுல்லா கான் என் பக்கத்திலே அமர்ந்திருந்தார். அமானுல்லா கான் என்னிடம் இந்த தீர்ப்பை பற்றி பேசுங்கள் என்று சொன்னார். நான் கீதா அவருடைய பாராட்டு விழாவிலே அந்த தீர்ப்பை பற்றி பேசினேன். அதற்கு பிறகு இன்சூரன்ஸ் ஒர்க்கரிலே அதையே கட்டுரையாக தருங்கள் என்று கேட்டார். ஆனால் நான் பேசி முடித்தவுடன் நான் சிறப்பாக பேசினேன் என்பது அல்ல, அது ஆங்கிலத்தில் வெளிப்படுத்தும் போது அதே உணர்ச்சியோடு வெளிப்படுத்துவோமா என்பது கூட தெரியாது. ஆனால் அந்த அவை அப்படியே உறைந்து போய் நின்றது. நான் பேசி முடித்து ஒரு நிமிடம் கழித்துதான் சுதாரித்து அந்த அவை கைதட்டியது. அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் எப்படி ஒரு அக்கறையோடு சமூகத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது என்கிற அனுபவத்தை இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற இன்சூரன்ஸ் ஊழியர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய கோட்டங்களும் பொது இன்சூரன்ஸ் மண்டலங்களும் தந்து கொண்டிருக்கின்றன என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
நம்முடைய பென்ஷனர் அமைப்புகள் இப்போது அதோடு இணைந்திருக்கிறார்கள். நான் தொழிற்சங்க இயக்கத்தை சலனமே இல்லாமல் நடத்துவது என்பதல்ல. இந்திய சமூகத்தில் சலனம் இல்லாமல் நடத்த முடியாது. கேள்விகள் வரும், வெறுப்பு அரசியலின் தாக்கம் உள்ளே வரும். சலனம் வரும் என்பதற்காக, வெறுப்பு அரசியலின் தாக்கம் வரும் என்பதற்காக ஒரு காலை நாம் பின்னுக்கு வைத்தால் வெறுப்பு அரசியல் வெற்றி பெறும். ஆனால் சலனம் வரும், வெறுப்பு அரசியலின் தாக்கம் வரும். ஆகவே ஒரு காலை நாங்கள் முன்னுக்கு வைத்து எதிர்கொள்வோம் என்கிற செய்தியை தந்தோம் என்றால் தான் நிச்சயமாக அதை முறியடிக்க முடியும் என்பதுதான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய அனுபவம். தோழர்களே, தமிழ்நாட்டிலிருந்து பேசுவது எளிது. தமிழ்நாட்டிலிருந்து நான் இப்போதும் யாரை வழிகாட்டியாக நினைப்பேன் என்று சொன்னால் குஜராத். குஜராத்திலே இடஒதுக்கீட்டிற்கு எதிரான, மண்டல் கமிஷனுக்கு எதிரான போராட்டம் எண்பதுகளின் முற்பகுதியில் நடைபெற்ற போது இடஒதுக்கீட்டு எதிர்ப்பாளர்கள் பந்துக்கான அறைகூவலை விட்டார்கள். ஆனால் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் குஜராத் கோட்டங்களை பார்த்து சொன்னது, இந்த பந்தில் நீங்கள் பங்கேற்க கூடாது, நீங்கள் அலுவலகத்திற்கு உள்ளே போக வேண்டும் என்று சொன்னது. நான் இப்போது நினைத்தாலும் எனக்கு சிலிர்த்து போகிறது. அது பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த கீழத்தஞ்சையிலே சீனிவாசராவ் போன்றவர்கள் மண்ணிலே நடத்திய இயக்கங்கள் போன்ற மண் அல்ல அது. தந்தை பெரியார் போன்றவர்கள் சமூக சீர்திருத்த இயக்கத்தை முன்னெடுத்த மண் அல்ல. ஆனால் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் முடிவெடுத்தவுடன் அந்த கோட்டச் சங்கத்தினுடைய தலைவர்கள் தலைமையிலே ஊழியர்கள் அலுவலகத்திற்குள்ளே மண்டல் குழுவிற்கு ஆதரவாக, இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக போனார்கள். போனவர்களில் யார் யார் எந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் என்று யாருக்கும் தெரியாது. அதில் மண்டல் குழுவினுடைய பரிந்துரைகளின் பயன்களையே பெறாதவர்கள் அல்லது யார் யாரெல்லாம் எதிரே நின்று கல்லெறிகிறார்களோ அந்த கல்லெறிவர்களுடைய உறவினர்கள் கூட இன்சூரன்ஸ் ஊழியர்களில் இருந்தார்கள். ஆனால் உள்ளே போகும்போது குஜராத் கோட்டை சங்கத்தினுடைய தலைவர்கள் தாக்கப்பட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். மறந்துவிடக்கூடாது, ரத்தம் சிந்தினார்கள். ஆகவே இது ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்தை தமிழ்நாடு கோட்டங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறோம் என்பதுதான் இந்த வெண்மணி நிகழ்விலே நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம். தோழர்களே, இன்சூரன்ஸ் துறையை பாதுகாப்பதற்கான போராட்டத்தை நாம் நடத்துகிறோம். ஆனால் மக்கள் மத்தியில் நல்லெண்ணத்தை பெறுவது, மக்கள் மத்தியில் நெருக்கத்தை ஏற்படுத்துவது என்பது இந்த துறையை பாதுகாப்பதற்கு மிக முக்கியம்.
நாம் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக இன்சூரன்ஸ் துறையை பாதுகாக்கிற போராட்டத்தை நடத்துகிறோம். இன்றைக்கும் வேறு எந்த தொழிற்சங்க அமைப்புக்கும் கிடைக்காத ஆதரவு நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நாம் இன்சூரன்ஸ் துறையை பாதுகாக்கிற போராட்டத்தை மட்டும் நடத்தியிருந்தால் கிடைத்திருக்காது. நீங்கள் பாலின சமத்துவத்திற்காக வீதிகளுக்கு வருகிறீர்கள். நவீன தாராளமயத்தினுடைய தாக்குதல் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் வீதிகளுக்கு வருகிறீர்கள். சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக வீதிகளுக்கு வருகிறீர்கள். இயற்கை சீற்றங்களால் மக்கள் பரிதவித்து நின்றால் அங்கே உங்களுடைய உதவிக்கரங்கள் நீள்கின்றன. சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக நடைபயணத்தை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தினால் அந்த நடைபயணத்தில் இரண்டு நாள் மூன்று நாள் பதிமூணு நாள் நடைபயணத்திலே இரண்டு நாள் மூன்று நாள் வேறு எந்த தனிப்பட்ட இயக்கமும் ஈடுபடுத்தாத அளவிற்கு இருநூத்தி ஐம்பது பேரை தமிழ்நாடு முழுக்க ஒரு நாள் இரண்டு நாள் நடக்க வைத்த அமைப்பு. ஐந்து தோழர்கள் சென்னை வரை நடந்தார்கள் சேலத்திலிருந்து. இந்த ரவி வந்திருக்கிறார் சிவகாசியிலிருந்து. எழுந்திருக்கிறது மீனம்பட்டி ரவி, சிவகாசியினுடைய ஒரு குக்கிராமத்திலே மீனம்பட்டி சேர்ந்தவர். அவர் பதிமூணு நாட்களும் நடந்தார்கள். தோழர்களே, அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் தலைவர்களிடமிருந்து தொண்டர்கள் தோழர்கள் கற்றுக்கொள்வதல்ல, தோழர்கள் கற்றுக்கொள்வதல்ல. அவர் வந்தபோது அவருடைய குடும்பத்திலே ஒரு மரணம். மாலை நாங்கள் ஒரு இடத்திலே இருக்கும்போது அவருக்கு அந்த செய்தி வருகிறது. அவரை பஸ் ஏற்றி அனுப்பி விடுகிறோம். ஒரு ஊருக்கு போகிறார். ஊருக்கு போய் அந்த மரணத்திலே நிகழ்விலே பங்கேற்று விட்டு மறுநாள் காலை பத்து மணிக்கு அடுத்து நடைபயணம் எங்கே துவங்குகிறதோ அங்கே வந்து நின்று விட்டார். ஆகவே தலைவர்கள் தலைவர்களிடமிருந்து தோழர்கள் கற்றுக்கொள்வதல்ல, ரவி போன்ற தோழர்களிடமிருந்துதான் தலைவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம். அதனால்தான் இன்சூரன்ஸ் துறையை பாதுகாப்பது என்று வரும்போது ஒரு பொது கருத்து உருவாகிறது, மக்கள் கருத்து உருவாகிறது. நூறு சதவீத அந்நிய முதலீடு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் மக்கள் மத்தியிலே திரும்ப செல்கிறோம். பல பேர் கேட்கிறார்கள், நூறு சதவீதம் வந்து விட்டதே, அதற்கு பிறகு என்ன என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். தோழர்களே, நூறு சதவீதத்தோடு அவர்கள் நிற்கப் போவதில்லை. நூறு சதவீதத்தோடு நிற்கப் போவதில்லை. கர்ணனுடைய கவச குண்டலம்தான் அவர்களுடைய இலக்கு. எல்ஐசியின் அரசு உத்தரவாதத்தை பறித்தால்தான் நூறு சதவீதம் உள்ளே வருவார்கள். நீங்கள் அறிவிப்பதால் மட்டும் வந்து விட மாட்டார்கள்.
எந்த நிபந்தனையும் தங்களுக்கு இடப்படக்கூடாது என்பதை அவர்கள் முன்னால் நிறுத்துவார்கள். ஹெச்டிஎஃப்சியுடன் இணைந்த ஸ்டாண்டர்ட் லைஃப் வெளியே போய்விட்டது. ஸ்டாண்டர்ட் லைஃப் போட்ட மூலதனம் வெறும் இரண்டாயிரத்தி நானூறு கோடி தான் மொத்தம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பத்து தவணைகளில் வெளியேறி இருக்கிறார்கள். பத்து தவணை பங்கு விற்பனை மூலம் இரண்டாயிரத்தி நானூறு கோடி மூலதனம் போட்டவர்களுக்கு எவ்வளவு ரிட்டனாக கிடைத்திருக்கிறது என்றால் முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ரிட்டனாக கிடைத்திருக்கிறது. இவர்கள் தொழில் நடத்த வரவில்லை, இன்சூரன்ஸ் பாதுகாப்பு தருவதற்காக வரவில்லை. ஒரு நீண்ட கால முதலீட்டை பாதுகாக்க வேண்டியவர்கள் நீண்ட காலம் ஒரு தொழிலில் தங்க வேண்டும் என்பதற்காகவும் வரவில்லை. இவர்கள் பங்கு சந்தையிலே வண்ணத்து பூச்சி மூலதனமாக, ஊக மூலதனமாக விளையாடுவதற்கு வருகிறார்கள். முப்பத்தி நாலாயிரம் கோடியை எடுத்துச் சென்றிருக்கிறார். ஆனந்த் பேசும்போது சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டாண்டர்ட் லைஃப் போனது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அலையன்ஸ் போனது. அலையன்ஸ் போட்ட மூலதனம் நூறு கோடிக்கும் குறைவு மொத்தம் லைஃப் அண்ட் ஜெனரல். ஆனால் போகும்போது இருபத்தையாயிரம் கோடிக்கு விற்றுவிட்டு போயிருக்கிறார்கள் என்பது. தோழர்களே, நம்முடைய கோரிக்கை இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய முதலீடை நாம் அனுமதிக்க கூடாது என்பது மட்டுமல்ல, அவருடைய நிபந்தனைகளுக்கு அடிபணியக்கூடாது என்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நிதித்துறையை பாதுகாக்கிற கோரிக்கைகளை நீங்கள் முன்வைக்காமல் நீங்கள் உங்கள் துறையை மட்டும் பாதுகாக்க முடியாது. ஒரு காலத்தில் ஃபுல் கேபிட்டல் அக்கௌண்ட் கன்வெர்டபிலிட்டி என்று கொள்கை முடிவாக அறிவித்தார்கள். முழு மூலதன கணக்கு மாற்று என்று அறிவித்தார்கள். தொழிற்சங்கங்கள் போராடாமல் இருந்தால், இடதுசாரிகள் போராடாமல் இருந்தால் சிதம்பரம் அவர்கள் அதை கொண்டு வந்திருப்பார். சிதம்பரம் சமரசம் செய்து கூட பார்த்தார், ஃபுல் அல்ல ஃபுல்லர் கேபிட்டல் அக்கௌண்ட் கன்வெர்டபிலிட்டி என்று. ஆனால் அப்போதே அதற்கு இந்திய அரசு இசைவு தெரிவித்திருந்தால் அல்லது கொண்டு வந்திருந்தால் இரண்டாயிரத்தி எட்டு உலக நிதி நெருக்கடியில் இந்திய நிதி நிறுவனங்களும் ஒரு மிகப்பெரிய சேதத்திற்கு ஆளாகி இருக்கும். தேர்தல் என்பது வேறு, யார் எவ்வளவு வாக்குகள் வாங்குகிறார்கள் என்பது வேறு. பொருளாதார தளத்தில் நடைபெறுகிற இந்த விவாதங்கள் எல்லாம் மக்கள் மனதை தொடுகிறதா என்பது வேறு. ஆனால் இவைதான் அரசியல் களத்தில், பொருளாதார களத்தில் நிஜமான பிரச்சனைகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நிஜத்தை பேசுவது சில நேரம் நிஜத்தை விவரிப்பது என்பது கூட மக்களிடம் நமக்கு சிரமங்கள் இருக்கலாம்.
ஆனால் நிஜத்தை பேசுபவர்கள் இந்த மண்ணில் இருந்த காலத்தினால் தான் இன்றைக்கு வரை இந்திய நாட்டின் நிதித்துறையில் இருக்கிற அரசு கட்டுப்பாடு ஓரளவாவது தக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே இன்சூரன்ஸ் துறையில் நூறு சதவீத அந்நிய முதலீட்டிற்கு எதிரான போராட்டம் என்பது முடிவடையவில்லை. என் எம் சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஐஆர்டிஏ சட்டம் இருபத்தி ஆறு சதவீதம் அனுமதிக்கப்பட்ட போது சொன்ன அதே வார்த்தை, அதே வழிகாட்டல் இன்றைக்கும் பொருந்தும். அவர் சொன்னார், ஐஆர்டிஏ என்பது முடிவல்ல, அது மறு துவக்கம் என்று சொன்னார். ஆகவே இன்சூரன்ஸ் ஊழியர்களை பொறுத்தவரையில் ஒரு விரிந்த பார்வையோடு விரிந்த கோணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த இயக்கத்தை நகர்த்த வேண்டும். திசை திருப்புகிற அரசியல் அச்சுறுத்துகிற காலம் இது. திசை திருப்புகிற அரசியல் அச்சுறுத்துகிற காலம். எந்த பக்தரும் எந்த மத நம்பிக்கையாளரும் உச்சி பிள்ளையார் கோயில் அருகே தீபம் ஏற்றியவுடன் அவர் அந்த தீபம் அங்கேயே ஏற்றப்பட வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பவில்லை. பரவசப்பட்டார்கள், கன்னத்தில் போட்டுக் கொண்டார்கள், கையெடுத்து கும்பிட்டார்கள். அவர்கள் கலைந்து போகும்போது ஒரு பக்தி பரவச உணர்வோடு தான் கலைந்து போனார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், திருப்பரங்குன்றம் இன்னொரு அயோத்தியாக மாற்றப்படும் என்று பேசுகிற சூழலை நாம் பார்க்கிறோம். நான் இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு என்னோட பணிவான வேண்டுகோள், இந்த திசை திருப்புகிற அரசியலுக்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு பக்தியை கொச்சைப்படுத்துகிறார்கள், எந்த அளவிற்கு தெய்வ நம்பிக்கையை குறுகிய எண்ணத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதை மத நம்பிக்கை உள்ளவர்கள் மத்தியிலே கொண்டு போக வேண்டும். நீரில்லா நெற்றிப்பால் என்று நினைக்கிற மக்கள் தான் தொண்ணூத்தி ஐந்து சதமான பேர் இருக்கிறார்கள். அவர்களை வென்றெடுப்பது மிக முக்கியம். மதத்திற்கு யார் எதிரி என்று சொன்னால், யார் மதத்தை குறுகிய நோக்கங்களுக்காக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் எதிரி. நாடாளுமன்றத்திலே ஒரு உறுப்பினர் சொல்கிறார், உங்களுக்கும் கணவருக்கும் சண்டை வருகிறதா? உங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் சண்டை வருகிறதா? உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கிறதா? கடன் தொல்லை இருக்கிறதா? நீங்கள் எல்லோரும் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுங்கள், எல்லாம் தீர்ந்து விடும் என்பது. சிரிக்கிறார்கள், பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் சிரிக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இது மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவதில்லையா? எள்ளி நகையாடுவதில்லையா? ஆகவே நாம் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே பேச வேண்டியிருக்கிறது. ஏன் தொழிற்சங்கங்களை குறிவைக்கிறார்கள்? நம்முடைய விஜயகுமார், தஞ்சாவூர் விஜயகுமார் மிக அருமையான மொழிபெயர்ப்பு, விசாகப்பட்டினத்தினுடைய அகில இந்திய மாநாட்டினுடைய முறைகளை மொழிபெயர்த்து கொடுத்தார். அதிலே தொழிற்சங்கங்கள் ஏன் குறிவைக்கப்படுகிறது என்பதை குறிப்பிட்ட கட்டுரை ஒன்று இருந்தது. அந்த கட்டுரை பேசியது, தொழிற்சங்கம் தான் வெறுப்பு அரசியலுக்கு எதிராக தொழிலாளர்களை, உழைப்பாளி மக்களை திரட்டுகிற நிறுவனமாக இருக்கிற காரணத்தினால் தான் குறிவைக்கப்படுகிறது. நம்முடைய கோரிக்கைகள் வைப்பதால் மட்டுமல்ல, இந்த தொழிலை பாதுகாக்க போராடுவதால் மட்டுமல்ல, நாமெல்லாம் இந்திய நாட்டில் வெறுப்பு அரசியலுக்கு எதிராக களத்திலே தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ தொழிலாளர்கள் மத்தியில் இயல்பான ஒற்றுமையை உருவாக்குவதற்காக பாடுபடுகிறோம் என்பது. இந்த தொழிற்சங்க இயக்கத்திற்குள்ளேயே வெறுப்பு அரசியல் ஊடுருவி விட்டால் என்ன என்பதுதான் கேள்வி. ஒரு தொழிற்சங்க இயக்கத்தின் மகத்தான தலைவர், நான் மதிக்கத்தக்க தலைவர், அவருடைய பேரில் பாதி இந்து அடையாளம் ஒட்டியிருக்கும், பாதி கிறிஸ்தவ அடையாளம் ஒட்டியிருக்கும். இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிற தலைவர், அவருடைய பெயர் போஸ்டரில் போடப்படும் போது, தமிழ்நாட்டில் போடப்படும் போது முழுமையாக பெயர் போடப்படுகிறது. ஆனால் வட மாநிலங்களுக்கு அவர் சார்ந்த அமைப்புகளின் கூட்டத்திற்கு போகும்போது கூட அவர் பெயர் போடப்படும் போது அவர் பெயரில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அடையாளம் எடுக்கப்பட்டு தான் போடப்படுகிறது. இது என்ன தொழிற்சங்க இயக்கமே அப்படி நீர்த்து போனால் என்ன ஆவது என்கிற கேள்வி இருக்கிறது. ஆகவேதான் இந்திய தொழிற்சங்க இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு தொழிலாளர் உரிமைகளுக்கான போராட்டம், பொதுத்துறையை பாதுகாக்கிற போராட்டம், மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற போராட்டம், விவசாயிகளுடைய நலனை இன்றைக்கு நூறு நாள் வேலையை கூட குறிவைக்கிற சட்டத்தை எதிர்த்த போராட்டம் என்பதற்கான அறைகூவலை கூடி வெளியிட்டிருக்கிறார்கள். பிப்ரவரி பதினெண்டாம் தேதி ஒரு அகில இந்திய வேலை நிறுத்தத்தை நோக்கி முன்னேறுவோம் என்பது. நான் இந்த மேடையிலிருந்து என்னுடைய வேண்டுகோள், அந்த வேலை நிறுத்தம் வெற்றிகரமாக நடைபெறும் என்பதிலே ஐயமில்லை. ஆனால் அந்த வேலை நிறுத்தத்திற்கு முன்பாக மக்கள் மத்தியிலே அந்த வேலை நிறுத்தத்தின் நியாயத்தை எவ்வளவு ஆழமாக விரிவாக கொண்டு செல்கிறோம் என்பது மிக முக்கியமானது என்ற அடிப்படையில் பிப்ரவரி பனிரெண்டு வேலை நிறுத்தத்தை நோக்கி நாம் முன்னேறுவோம் என்பதை இந்த மேடையிலிருந்து சொல்லி, ஒரு மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திருவாரூர் தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெளியில இருந்து முதல்ல ஒரு தகராறு ஆச்சு, அப்புறம் ஓடிடுச்சு.
அப்புறம் ஓடிடுச்சே.
முடிந்தவுடன் கட்டுரை முடிந்தவுடன் வலது பக்கம் ஸ்நாக்ஸ்.